முடியாத ஒரு சூழல். அந்த வகையிலே கல்லாறு மத்திய விளையாட்டுக் கழக உறுப்பினர்களிடமும் இங்கே வருகை தந்திருக்கிற அனைவரிடமும் முதலாவது நான் மன்னிப்பு கோர விரும்புகிறேன், நேரத்துக்கு வராமல் போனது. உண்மையிலே இந்த கல்லாறு மத்திய விளையாட்டுக் கழகத்தை பற்றி இந்த ஒரு சில வார்த்தைகள் நான் கட்டாயம் சொல்ல வேண்டும். கல்லாறு மத்திய விளையாட்டுக் கழகமானது தமிழ் தேசியத்துடன் பயணிக்கும் ஒரு கழகம். நான் ரெண்டாவது இன்னும் ஒரு மாசம் அப்படி பார்ப்போம், இல்லை என்றால் வழமை போல ஆர்ப்பாட்டங்கள் அது இதெல்லாம் நாங்கள் ஈடுபட வேண்டிய சூழலுக்கு நாங்கள் தள்ளப்படுவோம். எது எப்படியாக இருந்தாலும் எங்களுடைய செயல்பாடுகள், எங்களுடைய வேலை திட்டங்கள் அனைத்தும் இந்த பிரதேசத்திலே இருக்கும் மக்கள் மாணவருடைய நலனுக்காகவே எப்பொழுதும் இருக்கும். இந்த பிள்ளைகள் குழந்தைகளுடைய எதிர்காலத்துக்காகவே இருக்கும். கல்வியிலே கூட இன்று இந்த கௌரவிக்கப்பட இருக்கும் மாணவர்களுக்கு ஒரே ஒரு செய்தியை மட்டும் சொல்லி என்னுடைய உரையை முடிக்கலாம் நினைக்கிறேன். இன்று இந்த மாணவர்களை கௌரவிக்கிறது ஒரு மிக சிறந்த ஒரு வேலை திட்டத்தை கல்லாறு மத்திய விளையாட்டுக் கழகம் செய்கிறார்கள். ஏனென்றால் நாங்கள் கல்வியிலே எங்களுடைய இளைஞர்கள், எங்களுடைய யுவதிகள், எங்களுடைய மாணவர்கள் கல்வியிலே முன்னுக்கு வந்தால் மட்டும்தான் எங்களுடைய பிரதேசத்தை நாங்கள் மீண்டும் மத்திய விளையாட்டுக் கழகம் எனக்கு பக்கபலமாக இருக்கிறார்கள் என்றதை விட இலங்கையிலே வாழும் தமிழ் மக்களுக்கு பக்கபலமாக இருக்கும் ஒரு கழகம். என்றால் எங்களுடைய கட்சி தமிழ் மக்களுக்கு இந்த நாட்டிலே ஒரு நிரந்தரமான ஒரு அரசியல் தீர்வு வேண்டும், தமிழ் மக்கள் இந்த நாட்டிலே சம அந்தஸ்துடன் வாழ வேண்டும், தமிழ் மக்களுக்கு ஒரு கௌரவமான தீர்வு வேண்டும் என்று சொல்லி செயல்படும் ஒரு கட்சி. அந்த வகையிலே அந்த கட்சிக்கு துணையாக இருக்கிறார்கள் என்று சொன்னால் அவர்களுடைய தமிழ் இனத்துக்கே துணையாக இருக்கும் ஒரு கழகம். இலங்கை தமிழரசு கட்சியினுடைய வட்டார கிளையினுடைய 18வது ஆண்டு நிகழ்வு என்றபடியினாலே சகோதரர் அகிலன் அவர்கள் 2:18க்கு இந்த நிகழ்வை ஆரம்பிக்க வேண்டும், கட்டாயம் 2:18க்கு வர வேண்டும் என்று எனக்கு அழைப்பு கொடுத்திருந்தார். உண்மையிலே இந்த இன்றைய நாள் நாங்கள் ஒதுக்கும் பொழுது, இந்த நாளிலே இந்த 18வது ஆண்டு நிகழ்வுக்கு இன்றைய நாளை ஒதுக்கும் பொழுது, இன்று முழு நேரமும் கல்லாறு மத்திய விளையாட்டுக் கழகத்திற்காக மட்டக்களப்பு மாவட்டத்திலே பல பிரதேசங்களிலே நீங்கள் செய்து வரும் சேவைகளை மோட்டார் பைக் ஓட பழகும் பொழுது என்ன போடுவோம்? மோட்டார் பைக் நாங்கள் பழகுறோம்னு சொல்றதுக்கு
எல்போட்.
எல்போர்டு. அதே மாதிரி தான் இந்த அரசாங்கம் எல்போர்ட் போடாமலே எல்போர்ட் போட்ட மாதிரி பழகி கொண்டிருக்கிறார்கள். பாராளுமன்றத்திலே எங்களுடைய மக்கள், மட்டக்களப்பு மாவட்ட மக்கள் அவர்களுக்கு வாக்களிக்கவில்லை. ஆனால் ஏனைய 21 தேர்தல் மாவட்டத்தில் இருக்கும் மக்கள் அவர்களுக்கு வாக்களித்திருந்தார்கள். எத்தனையோ நம்பிக்கைகளை கொடுத்திருந்தார்கள். இன்று காலையிலே கூட பெரிய நீலாவண பிரதேசத்திலே ஒரு புதிதாக ஒரு மதுபான சாலை திறக்க போறார்கள் என்று சொல்லி ஒரு ஆர்ப்பாட்டத்தில் சென்றிருந்தோம். மக்கள் இந்த அரசாங்கத்துக்கு தென்பகுதியிலே வாக்களிக்கும் பொழுது பல விடயங்களை இந்த அரசாங்கம் செய்யும் என்ற நம்பிக்கையை தான் வாக்களித்தார்கள். மக்கள் வாக்களித்த பொழுது அரசு ஊழியர்களுக்கு ரணில் விக்ரமசிங்க 20,000 கூட தருவோம் என்று சொன்னது. வாரத்துக்கு முன்னே என்ன